ஹாய்ப்பா, ஹாய் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வாங்க லைவுக்கு வாங்க. Welcome to my channel. இன்னைக்கு சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன்.
வாங்க வாங்க லைவ் வாங்க. Welcome to my channel.
குறைந்த விலையில நிறைய டாப் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன், பாருங்கள். பிடிக்கும் உங்களுக்கு. பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், ஓகேவா? வாங்க வந்து லைக் போடுங்கப்பா. லைக் பண்ணியிருக்கீங்க யாரோ, ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
வாங்க வந்து லைக் பண்ணுங்கப்பா.
கிளியராக இருக்கான்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, லைக் கிளியரா இருக்கான்னு கொஞ்சம்
8 to 9 live வாங்கப்பா. காலையில் 11 to 12 live வாங்க, ஓகேவா?
9 லைவ் வாங்கப்பா. காலையில 11 to 12 live வாங்க, ஓகேவா?
ஏன் இப்படி லைவ்ல வந்து கிளியராக இருக்க மாட்டேக்குன்னு தெரியல எனக்கு.
ஏன் இப்படி லைவ்ல வந்து கிளியரா இருக்க மாட்டேங்குது?
யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கண்ணா. ஃபோனோட ப்ராப்ளமா நெட்ஒர்க் ப்ராப்ளமான்னு தெரில. ஆனால் கேமரா அதை வந்து வீடியோலாம் நல்லா தான் இருக்குது. லைவ் மட்டும் இப்படி. Welcome to my channel. வாங்க வாங்க லைவுக்கு வாங்க, லைக் பண்ணிக்கோங்க.
Welcome to my channel. வாங்க வாங்க
வாங்கப்பா லைவுக்கு வாங்க. சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போடுங்க.
வாங்கப்பா லைவ் வாங்க. சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன், பாருங்க.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் டபுள் எக்ஸல்காரவங்க இருக்கீங்கன்னா டபுள் எக்ஸல் வந்திருக்கு, எல் இருக்குது. டபுள் எக்ஸல் தான் முக்கால்வாசி இருக்குது. டபுள் எக்ஸல் வந்து எக்ஸல் காரங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் லைட்டாக பிடிச்சா. லைவ் வாங்கப்பா, லைவ் வாங்க. இந்த டாப்பை நான் இன்னைக்கு தான் பிரிச்சிருக்கேன். இதில் வந்து நான் இப்போ இந்த டாப்பை நான் பிரித்து பார்க்கவே இல்லை. டாப்பு வந்த உடனேயே வந்து ரோட்டு ஓரம்னோடனே கொஞ்சம் வண்டி போகிற சவுண்டு கேட்கு.
வந்த உடனேயே வந்து
டாப்பு வந்தோடனே நான் என்ன பண்ணுவேன், எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸும் உழைச்சி பார்ப்பேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இந்த பீஸை நான் உழைச்சே பார்க்கல. இந்த பீஸை வந்து நான் உழைச்சே பார்க்கல. இன்றைக்கி தான் உழைச்சி பார்க்குறேன். நல்லா பட்டன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Side open top, double XL, cotton, pure cotton, 3/4 sleeve. சரி, வியூஸ் வரட்டும்ப்பா. டைம் பீஸை மாற்றி கிளாக்கில் டைம் செக் பண்ணிட்டாங்கன்னு தெரில. என்னோட இப்போ தான் எனக்கு செல்லில் வந்து 8 மணி ஆகுது. நான் இதுக்கு முன்னாடி லைவ் போட்டு உட்காந்துருக்கேன். அங்கே 8:10 ஆகுது கிளாக்கில். அதான் பார்த்தேன், என்ன ஒருத்தரும் லைவ்ல வரலையே அப்படின்ட்டு. கை ஒரே வலி. இன்னைக்கு சட்டரை கடையில் இழுத்தனா ஒரு குத்து குத்திட்டு கையில். அது என்னன்னா பரவாயில்ல, இப்போ நல்லா வாடிட்டு. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி பச்சை புண்ணாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து போட்டு கொஞ்சம் பரவாயில்ல வலி. Welcome to my channel. வாங்க வாங்கப்பா, லைவுக்கு வாங்க. சூப்பர் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கேன். குறைஞ்ச விலை தான். நம்ம டெய்லி யூஸுக்கு போட்டுக்கலாம், ஆஃபீஸ்க்கு போட்டுக்கலாம், காலேஜு போட்டுக்கலாம். காட்டன் டாப்பு தான். Side open, double XL. First இப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா?
Side open, double XL, 3/4 sleeve. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
Side open double XL.
Side open. பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. ஜஸ்ட்டு 250 ரூபா தான் இந்த டாப்பு. ஜஸ்ட்டு 250 ரூபா.
Just 250 ரூபா. 250.
ஒரு பீஸ் எடுத்தாலும் கொரியர் சார்ஜ் 40 ரூபா. 3 பீஸ் 4 பீஸ் எடுத்தாலும் 40 ரூபா தான். ஓகேவா? கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போடுங்க.
கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து
கொசு ரொம்ப கடிக்குப்பா, கொசு கடி தான் பயங்கரமாக இருக்கும். கொசு பற்றி வாங்கி போடணும். Welcome to my channel. வாங்க வாங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா. வந்துட்டு லைக் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் லைக், ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு இடமா போகும் என்னோட வீடியோ, என்னோட லைவ்.
லைக் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் லைக், ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு இடமா போகும் என்னோட வீடியோ, என்னோட லைவ்.
வியூஸே அவ்வளோ வரமாட்டேங்கிங்க ஏன்பா? 8 to 9 live வரேன், வாங்கப்பா எல்லாரும். சகோதரிகள் ஒருத்தருமே வரமாட்டேங்கிங்க லைவ்ல. சகோதரர்கள் தான் நிறைய வராங்க.
சகோதரர்கள் தான் நிறைய வராங்க.
Welcome to my channel. வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. அழகான ஒரு காட்டன் டாப்பு, சைடு ஓப்பன்.
Like பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க.
Top size open.
Double XL, double XL top பிடிச்சுன்னா screenshot எடுத்துக்கோங்க.
Double XL, double XL top screenshot எடுத்துக்கோங்க.
Welcome to my channel. வாங்கப்பா வாங்க, லைவுக்கு வாங்க. வந்து அப்படியே லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இப்போ என்னோட சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேவா? பாருங்கள், பியூர் நல்ல ஒரு cotton top, side open, double XL. ஓகேவா? 3/4 ஸ்லீவ்.
பாருங்க, பியூர் நல்லா
பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு 250 ரூபா. இதில் 3 கலர் இன்னும் இருக்குது. லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க.
ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்க, வந்துடும், லைக் விழுந்துடும்.
ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணுங்க, வந்துடும், லைக் வந்துடும்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? கலர் எப்படி ஒரு கலர் பாருங்க, நல்ல ஒரு கலரு. 3/4 ஸ்லீவ். பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போடுங்க. இது ஒரு கலர் பாருங்க, இந்த கலர் சூப்பராக இருக்குது, நாவப்பழ கலர். இது கிரீன் கலர். பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிளியராக இருக்கான்னு யாராவது எனக்கு ஒரு கமெண்ட்ல சொல்லுங்க. கிளியரா இருக்கா, என்னோட லைவ் கிளியரா இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுங்க. Welcome to my சேனல்ப்பா. வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. இன்னைக்கு வந்து காட்டன் டாப் காமிச்சிட்டு இருக்கேன். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க. நான் காமிச்சிட்டு இருக்க டாப்பு வந்து ஜஸ்ட் 250 ரூபா. Double XL top, double XL side open, ஓகேவா? 3/4 ஸ்லீவ், ஜஸ்ட் 250 ரூபா தான். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்கை போடுங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் கலர் காமிச்சிட்டேன். நை ப்ளூ, நவாப்ல கலர் தெரியுதா? தெரியுதா அழகா? டபுள் எக்ஸ்எல் கலர் இருந்தால் உடனே புக்கிங்கை போடுங்க. இதையும் வெளியில் எடுத்து காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும்.
ஆளே காணோம்.
வாங்க வாங்க.
அடியில கிடக்கு ஆளு.
இந்த கலர் பாருங்கப்பா எப்படி இருக்குன்ட்டு. இந்த கலர் பாருங்க, இது நாப்பில் கலர் உண்மையிலே சூப்பராக இருக்குது.
இந்த.
டபுள் எக்ஸ்எல் உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கலர் பாருங்கள், சைடு ஓப்பன், டபுள் எக்ஸ்எல், ஓகேவா? காட்டன் டாப்பு ஜஸ்ட் 250 ரூபா தான். பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. Double XL side open, pure cotton top தான். பட்டன்லாம் கொடுத்துருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கு. கலர் பாருங்கள், இதில் 4 சார்ட் காமிச்சிருக்கேன். கலரு பிடிச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.